மக்களே, உள்ள வந்து தேர்டு டாஸ்க் இந்த வாரத்துக்கான நடந்து முடிஞ்சிருக்கு. அதை வந்து பிபி வீடு ஜெயிச்சிருக்காங்க. என்ன தெரியுமா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஃபுட் ப்ராடக்ட்ஸ் இருக்கும். இந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸில் ரெண்டு இருக்கும். மொதல் செட்டில் நாலு பேர், ரெண்டு டீமுக்கும் நாலு நாலு பேர் விளையாடணும். மொத்தம் ஏழு பேர் உள்ளே இருக்கலாம். ஒரு டீமில் இருக்கக்கூடிய ஆள் ரெண்டு ஃபுட் ஐட்டம்ஸில் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ரெண்டு ஃபுட் ஐட்டம்ஸை ஒன்று எடுத்து சுவைக்கும் போது அது அத்தானா செத்தானான்னு கண்டுபிடிக்கணும். அதாவது அந்த ஃபுட்டு வந்து ஒரிஜினல் ஃபுட்டா இல்லை வந்து உப்பு போட்டு இந்த மாதிரி வந்து இது பண்ணி வச்சிருப்பாங்களா, அவங்க ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் வச்சு ஆப்போசிட் டீம் கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி ஒரு டாஸ்க் இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் பிபி டீம் ஜெயிச்சிருக்காங்க. இது நடந்து உள்ளே போகிறதுக்கு முன்னாடி யார் யார் அந்த ஃபுட்டை டேஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றதுலேயே வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிரச்சனையை வந்து உண்டு பண்ணுறாரு. ஏன்னா திங்கிறது அப்படின்னு சொன்னாலே வந்து அப்படின்னு ஓடிடுவார் போல் இருக்கு. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு மனுஷன் வந்து எனக்கு எனக்கு வந்து சான்ஸ் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, எனக்கு வந்து சான்ஸ் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு. ஏன் நான் அந்த பாயிண்ட்டை சொல்றேன்றதை நான் கடைசியில் சொல்றேன். மனுஷனுக்கு அங்கே சாப்பிட்றது மட்டும் தான் முக்கியமாக இருந்துச்சே தவிர அந்த டாஸ்க் மேட்டர் இல்லை. சாப்பிட்றதுக்கு இவங்க வாங்கி வாய்ப்பு தர மாட்டாங்கன்னு சொல்லி இவங்க வந்து குரூப்பிசம் பண்றாங்கன்னு அடிச்சு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு மனுஷன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து நான் அவங்க கூட பேச மாட்டேன் வைக்க மாட்டேன்னாரு. இந்த டீம்ல இருந்து நாலு பேர், அந்த டீம் நாலு பேர் போயிட்டாங்க. இவங்களை ஏழு ஏழு பேர் உள்ள போயிட்டாங்க. சூப்பர் டீலர்ஸ் எல்லாருமே உள்ள போயிட்டாங்க. ஏன்னா ஏழு பேர் உள்ள இருக்கணும் அப்படிங்கிறதுனால மாத்தி மாத்தி டேஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. இதுல வந்து முக்கியமா நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய விஷயங்கள் யாருன்னா, ஃபர்ஸ்ட் போன அந்த டீம்ல இருந்து விபி டீம்ல இருந்து போன விக்கல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உப்பு போட்ட தயிர் சாதத்தை எடுத்து சாப்பிட்டு வந்து ரியலிஸ்டிக்கா இருந்தாரு. அது அவங்களால வந்து என்ன சொல்றது ஒரு மாதிரி கெஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தத்துல வந்து பிபி டீம் தான் அதிகமான பாயிண்ட் எடுத்திருக்காங்க. அவர் வியானா வியானாலாம் வந்து கேக்கை வந்து ரொம்ப டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது எப்படி சாப்பிட்டாங்கன்னா, அது நல்ல கேக்கை வந்து கொஞ்சம் அப்படியா என்னால் முடியல, நான் தண்ணி குடிச்சுக்கிட்டுமான்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து ரொம்ப டேஸ்டான கேக்காக இருந்திருக்கு. ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ரம்யா ரொம்ப அழகாக பண்ணாங்க. கனி திரு தெளிவாக வந்து அவங்க வந்து செம்ம நடிப்புங்க. நல்ல ஃபுட்டை வந்து எடுத்துகிட்டு போய் அவங்க வந்து செத்தான் சாப்பிட்ற மாதிரி அப்படி இப்படின்னு பட் கரெக்டாக கெஸ் பண்ணிட்டாங்க ரெண்டு டீமுமே. இப்போ இதில் வந்து பிக் பாஸ் எங்கே ட்விஸ்ட் வச்சா தெரியுமா, ஒரு பிராடுத்தனம் பண்ணா பிக் பாஸ். ஏன்னு சொல்கிறேன், இவங்க ரெண்டு பேத்துக்கு டை ஆயிடுச்சு மக்களே. ரெண்டு பேத்துக்கும் டை ஆயிடுச்சு. நாலு பாயிண்ட் நாலு பாயிண்ட் ரெண்டு பேரும். இதுக்கிடையில வந்து அங்கேருந்து லெமன் ஜூஸ் மாதிரி ஒரு ஐட்டம் வருது. ஒன்று பார்க்கறதுக்கு கலங்கலாக இருக்குது, ஒன்று கிளியராக இருக்குது. சரியா, ஒன்று பார்க்கறதுக்கு கலங்கலாக இருக்குது, கிளியராக இருக்குது. முதல்ல யார் போய் டேஸ்ட் பண்ணுறாங்களோ முதல்ல யார் போய் டேஸ்ட் பண்ணுறாங்களோ அந்த டேஸ்ட் பண்ணுறத ஆப்போசிட் டீம் சரியா சொல்லிருச்சுன்னா ஆப்போசிட் டீம் சரியா சொல்லிருச்சுன்னா திரும்பியும் இது டை ஆகும். எப்படின்னு சொல்றேன், ஒன்று கலங்கலா இருக்கு, ஒன்று கிளியரா இருக்கு. ரெண்டு இதுலையும் கிளியரா இருக்கதை முதல்ல எடுத்து குடிக்கிறாங்க ஆப்போசிட் டீம்ல. யாரு, நம்மளுடைய சுபிக்ஷா. அது அத்தான்னு வந்துருது. திவாகர் போய் முதல்ல என்ன பண்றாருன்னா கேக்கில் கை வைக்கிறாரு. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, இவருக்கு திங்கிறது தான் மெயின். அந்த டாஸ்கில் இதில் பண்றது இல்லை, போனா கேக்கை தின்றுலாம், கேக் எப்படி இருந்தாலும் சாப்பிட்டுறலாம் அப்படின்னு இருந்திருக்காரு. கேக்கை சாப்பிடக்கூடாதுட்டாங்க போனதுமே. உடனே எதை எடுத்துட்டாரு, தண்ணி எடுத்துட்டாரு. எடுத்து அதே கிளியரா இருக்கிறத எடுத்து குடிக்கிறாரு. ஆல்ரெடி சுபிக்ஷா வந்து எடுத்து குடிச்சது அத்தான்றது தெரியும், செத்தான்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஒரு பாயிண்ட் இவங்களுக்கு வந்துருச்சு. அதே இதை இவர் எடுத்து குடிக்கிறாரு. ஆப்போசிட் டீம் சொல்றது அதே தான் அத்தான்னு சொல்றாங்க, அதுலயும் அத்தான் வருது. புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்போ B B deluxe team, B B team வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஆயிரம் மதிப்பெண் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன பொருட்கள் எடுக்க போறாங்க, இன்னைக்கு பொருட்கள் எடுத்துட்டு வர்றதுல ஏதாவது வந்து ட்விஸ்ட் வைக்கிறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். திவாகர் இனி உள்ள வந்து இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாருன்னு பார்க்கறதுக்கு நான் ஆவலா காத்துட்டு இருக்கேன். மக்களை, உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. அத்தான் செத்தான் என்னத்த சொல்றது. நல்ல டாஸ்க் மக்களே, நல்ல டாஸ்க் சொல்லிட்டு கிளம்பிடுவோம், வீட்டுக்கு போய் சாப்பிடணும்.